அதாவது அனுஷ்டானங்களும் பயிற்சிகளும் மன இயல்பை மாற்றுமா கேட்குறாங்க. இப்போ அனுஷ்டானங்கள் பயிற்சிகள்ங்கிறது வந்து நீங்கள் அது ஒரு போராட்டமாக எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், ஏன்னா உண்மையிலே உங்களுக்கு அந்த பயிற்சி பண்ணுறதுக்கோ அனுஷ்டானம் பண்ணுறதுக்கோ ஆர்வம் இல்லை, நீங்கள் அனுஷ்டானம் ப வலுக்கட்டாயமாக பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு போராட்டமாக அமைஞ்சிடும். அது இன்னும் கொஞ்சம் உங்களுடைய இயல்பு இன்னும் கொஞ்சம் தான் காம்ப்ளிகேட் ஆகும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ஆர்வமாக சில இதில் பண்ணும் பொழுது அதனால என்ன இருந்துச்சுன்னா நீங்கள் எதை பண்ணுறீங்களோ அதுதான் ஒரு ரிசல்ட்டாக வரும். அதனால் அது ஓரளவு கொஞ்சம் வரணும். ஆனால் டைரெக்டாக நீங்கள் இதை பண்ண உடனே இது மாறிடுலாம் சொல்ல முடியாது. காலப்போக்கில் உங்களுடைய இயல்பு மாறும். நீங்கள் அந்த இயல்பு வந்து சிறு சிறு மாறும். நீங்கள் எந்த பயிற்சி பண்ணாலும் உங்களுக்கு ஒரு அனுபவமாக தானே வரும். நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதுதான் அனுபவம். அதை நீங்கள் மனம் உணர்ந்து செய்யும் பொழுது, போராட்டம் இல்லாதபடி நீங்கள் செய்கிற செயலே ஒரு அனுபவமாக செய்யும் பொழுது, நீங்கள் உதாரணமாக காலையில் ஒரு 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 நியம நியமங்கள் படி ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லி சொன்னால் அது வரைக்கும் எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஒரு நியம நியமத்துப்படி நீங்கள் வாழ ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை முறையே வந்து ஒரு லைஃப் ஸ்டைலை உங்களுக்கு மாற்றிடுது. இப்போ லைஃப் ஸ்டைலே மாறும் பொழுது அதுவே ஒரு அனுபவமாக மாறுது. அந்த அனுபவமே உங்களுக்கு இயல்பாக மாறிடும். அது அப்படியே மாறிடுது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு போராட்டமாக எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இது நிகழாது. அது உங்கள் லைஃபுடைய வாழ்க்கையினுடைய இயற்கையான அனுபவமாக இருக்கணும். அப்படின்னா அதனுடைய ஒரு மாற்றங்கள் வரும்.